Hi everybody, மீண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைகிறோம். ஹேட்டர்ஸுக்கு பதிலடி கொடுத்த லைக்கா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட டூ பாயிண்ட் ஓ தர்பார் இப்போ வேட்டையன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கண்டிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்தியன் டூ படத்துல ரொம்பவும் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. அதனுடைய நஷ்டத்தை ஈடு செய்தது வேட்டையன் அப்படின்றது தெரியும். இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் லைக்கா எடுத்திருக்காங்க. ஆனா முதல் முறையா அவங்க வெற்றி விழா கொண்டாடியது இந்த வேட்டையனுக்கு மட்டும்தான். ஏன்னா வேட்டையன் அவங்களுக்கு கொள்ள லாபம் கொடுத்தது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இது அவங்களும் அறிவிச்சிருந்தாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்களும் அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, புக் my ஷோல எவ்வளோ டிக்கெட் விற்பனையானது அப்படின்றது அவங்களும் அறிவித்திருந்தாங்க. எல்லா எவிடன்ஸும் நான் உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவுல போட்டிருந்தேன். அதனால திருப்பும் அதை போடுறதுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி அவங்கள கொண்டாட வைத்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, டூ பாயிண்ட் ஓவில் உங்களுக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. நானூத்தி ஐம்பது கோடி செலவு அப்படின்னு சொன்னாங்க. எதனால அப்படி செலவு அதிகமாச்சுன்னா, விஎஸ்எஃப் அந்த தொழில்நுட்பத்துக்கு ஒரு நிறுவனத்திடம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்றதுனால வேற ஒரு நிறுவனத்தை அவங்க நாடினாங்க. இதனால டபுள் செலவாயிடுச்சு அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும். எது எப்படியோ அந்த படம் அவங்களுக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. உலக அளவில் நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி குரோர் வசூல் பண்ணிச்சு. ஒன் ஹவர் ஐம்பது கோடி தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இப்போ தலைவர் கூட அவங்க இன்னும் சேர்றாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதோ எனக்கு இதை பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அடுத்த படத்துக்கு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. வீடியோ பொறுத்த மட்டும் நான் சொல்லியிருந்தேன், ஹேட்டர்ஸுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. என்ன பதிலடி அப்படின்னாக்கா, ஹேட்டர்ஸுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேட்டையன் படத்தோட அவங்க மூடிட்டாங்க, அதனால வேட்டையன் படம் லாஸால தான் மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னைக்குமே வரலாற்றுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால எந்த ப்ரொடியூசரும் நஷ்டப்பட்டதா சரித்திரமே கிடையாது. நீங்க போய் எங்க வேணாலும் தேடி பார்த்துங்க, ஓகேங்களா? இதை நீங்க யாருக்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அதனால கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அப்போ எங்க போய் முட்டிக்குங்க? இப்போ அது ரெடியா பாருங்க, தலைவர் கூட இணையறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ வேட்டையன் படம் இவங்க எல்லாம் இந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வேட்டையன் படம் ஓடலை அப்படி இப்படி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிக வசூல் செய்த படங்கள்ல முதலிடத்தை பிடிச்சிருந்து இதை டிஸ்ட்ரிபியூஷன் தரப்புல இருந்தையும் அறிவிச்சிருந்தாங்க, நம்ம லைக்காவும் அறிவிச்சிருந்தாங்க, புக் my ஷோவும் அறிவிச்சாச்சு. ஓகேங்களா? இது எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இனிமேல் அவங்க புலம்புனாலும் சரி யாரும் கேட்டுக்க போறது கிடையாது. உங்களுக்கே தெரியும் தலைவருடைய மனசுலாயோ சாங் எப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு அப்படின்னு. இங்க வெளியிட்ட இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பிளாக் பஸ்டர் ஹிட்டு, இங்கே ஆந்திராவில் சொல்லவே தேவையில்ல, இங்கே கர்நாடகாவில் சொல்லவே தேவையில்ல, எல்லா இடத்துலையும் நம்பர் ஒன் அவர் தான். அந்த மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான படங்கள்ல அதிக வசூல் செய்த படமா திகழ்ந்தது எல்லா ஸ்டேட்லையும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீண்டும் லைக்கா இணையறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
தலைவருடைய வேட்டையன் படத்துடைய அதிர்வலை இன்னமும் அடங்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. இது எங்கே அப்படின்னாக்கா வைசாக்கில் தலைவருடைய அந்த பாடல் மனசிலாயோ பாடலை போட்டு இங்கே இளைஞர்கள் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. நீங்க நம்ம சுவாஸ்கரன் சிரிச்சு எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இந்த படத்துல சிரிச்சாருங்க. ஏன்னா இந்த படத்துல அவருக்கு லாபத்தை கொடுத்தது அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். ஏன்னா இந்தியன் டூல அவங்க பட்ட கஷ்டம், அவங்க பட்ட நஷ்டம் சொல்லவே தேவையில்ல. அந்த நஷ்டத்தை ஈடு செஞ்சு அவரை மகிழ்ச்சியில ஆழ்த்தியது வேட்டையன் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ விசாகப்பட்டினம் பீச்சில் தலைவருடைய வேட்டையன் பட பாடல் அதிர்வலையை பார்க்கணும்னா இங்க பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, வேட்டையனுடைய அதிர்வலை இன்னமும் அடங்கலை. வைசாக்குல தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க இளைஞர்கள். இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதாங்க தலைவருடைய அதிரடி. தலைவர் எப்போதுமே மக்களை குஷிப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அவருடைய கடமையாகவும் வச்சிருக்காரு. என்னைக்குமே மக்களை ஏமாற்றியது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு உண்மையா இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.